ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமம் ஆயிரத்தில் இந்த உலக இயக்கம்லாம் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடில் இருக்குது அப்படின்னா அப்படி இயக்கக்கூடியவர் சிவபெருமான்னு சொல்லித்து, அப்படி இருக்கக்கூடியவர் இவர் என்ன எப்படி இருக்கார் அப்படின்னா எண்ணூற்றி இருபத்தொம்போதாவது திருநாமம் சொல்கிறது ஓம் முண்டாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதுக்கு முன்னாலே ஒரு நாமத்தில் முண்டினே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. முண்டியம்பாக்கம் முண்டியம்பாக்கம் அப்படின்னு விழுப்புரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஊரே இருக்குது. இந்த முண்டனம் முண்டனம் அப்படின்னா மழிக்கப்பட்ட தலையை உடையவர் அப்படின்னு அர்த்தம். மொட்டை தலை அப்படின்னு சொல்லுமே அதுதான் முண்டனம், முண்டி. இப்படி மழிக்கப்பட்ட தலையோடு யார் இருப்பா? துறவிகள் தான் இருப்பா, சன்னியாசிகள் தான் இருப்பா. அப்படின்னா இவர் எப்படி இருக்கார்னு சன்னியாசி மாதிரி இருக்கார். எல்லாத்தையும் அண்டச்சராச்சரத்தையும் ஒழுங்கு கட்டுப்பாடில் இயக்கக்கூடிய சக்தி படைச்சவர் இவர் எப்படி இருக்கார் அப்படின்னா மழிக்கப்பட்ட தலையோடு இருக்கார் அப்படின்னு. வேதமே என்ன சொல்றதுன்னு கபர்தினேச்ச விப்த கேசாயச்ச அப்படின்னு ஸ்ரீருத்ரத்தில் இவர் ஒரே சடைமுடியோடையும் இருக்கார், அதுக்கு நேர் விரோதமாக மழிக்கப்பட்ட தலையோடையும் இருக்கார். அப்படின்னா இது ஒரு எக்ஸ்ட்ரீம், அது ஒரு எக்ஸ்ட்ரீம். இதெல்லாம் நமக்கு எதனால் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இது இதுதான் உயர்வு, அது தாழ்வு, இதுதான் த உயர்வு, அது தாழ்வு அப்படின்னு நமக்கு எந்த ஒரு பேத புத்தியும் வரப்படாது, வித்தியாசம் வரப்படாதுங்கிறதுனால எல்லாம் அப்படி தான் இருக்கும். எதை அது எப்படி இருக்கோ அது அத்தனையும் அவர் தான் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இவர் சடைமுடியோடையும் இருக்காருன்னு சொல்கிறது, அதே மொட்டை தலையோடையும் இருக்காருன்னு சொல்லி. இப்படி யாரானு மனுஷனால் இருக்க முடியுமா? ஒன்று இருந்தால் சடமுடியோடு இருக்கணும், இல்லை மொட்டை தலையாக இருக்கணும். இவர் எப்படி வேணாலும் இருப்பார் அப்படின்னு தெரியறது. அப்படி இருக்கக்கூடியவர் எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டாவது திருநாமத்திலையும் என்ன சொல்றது, தண்டினே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓம் தண்டினே நமஹா அப்படிங்கிறது அப்படின்னா தண்டத்தை கையில் வச்சுருக்கிறவர்.
இந்த கையில் தண்டம் அப்படிங்கிறது பிரம்மச்சாரிகள் தண்டம் வச்சுப்பா, சன்னியாசிகள் தண்டம் வச்சுப்பா. அதனால் இவர் முண்டினே நமகான்னு அழிக்கப்பட்ட தலையோடு இருக்கிறவர்னு சொல்லிட்டு உடனே ரெண்டு நாமம் கழித்து அடுத்ததில் என்ன சொல்றதுன்னு தண்டினே நமஹா அப்படின்னு கையில் தண்டத்தை வச்சுன்னு இருக்கார். அடுத்த எண்ணூற்றி முப்பத்தி மூணாவது திருநாமம் சொல்கிறது ஓம் குண்டினே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா இந்த கமண்டலத்துக்கு பேர் குடுவை குடுவை அப்படிங்கிறமே, அதான் அந்த கமண்டலம், அதாவது நீர் நிரம்பின கமண்டலத்தை கையில் வச்சுருக்கார். இந்த தண்டம் கமண்டலம் அப்படிங்கிறதெல்லாம் சன்னியாசிகளுக்கு, இன்னும் படிக்கக்கூடிய பிரம்மச்சாரிகளுக்கு, இவர்களுக்கெல்லாம் கையில் அவசியம் இருக்கணும் அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடியவர் இவர் சன்னியாச வடிவமாக இருக்காருன்னு வச்சுக்கலாம், இல்லை நல்ல மாணவராக இருக்கக்கூடிய அந்த பிரம்மச்சாரியாக இருக்க நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இருக்காருன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய இதுக்கு முன்னாலேயே சொல்லித்து இவர் என்ன கையையே பிக்ஷா பாத்திரமாக வச்சுன்னு இருக்கார், பிச்சை எடுக்கிற பாத்திரமாக கையையே வச்சுன்னு இருக்காருன்னு சொல்லித்து இப்படி துறவிகளுக்கு உண்டான என்னென்ன கோலங்கள்லாம் உண்டோ அது அத்தனையும் இந்த நாமங்கள்லாம் வர்ணிச்சுட்டே வருது. அப்படி இருக்கக்கூடியவர் அப்படின்னு. இப்படி மழிக்கப்பட்ட தலையோடு இருக்கிறவரை அடுத்தது எண்ணூற்றி முப்பதாவது திருநாமம் எப்படி சொல்லித்து அப்படின்னா ஓம் விரூபாய நமஹா அப்படின்னு இருக்கு. விரூபம் விரூபம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான நாமம் இது. விகாரமான உருவமுடையவர் அப்படின்னு. இவர் அழகாக இருக்கார், கடவுள்னா பகவான்னா அழகாக இருப்பார் அப்படின்னு சொல்லு முன்னால்லாமும் சொல்லியிருக்கு. சுந்தரேஸ்வரர் சுந்தரேஸ்வரர் அழகுக்கெல்லாம் தலைவன் இவர்தான் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. ஆனால் அப்படி இருக்கிறவர் இங்கே எப்படி இருக்காருன்னு சொல்றதுன்னர் விகாரமான உருவமுடையவராகவும் இருக்கார் அப்படின்னா இப்போ ஏன் சொல்லணும்? முன்னால் சொன்ன விளக்கம்தான். அதாவது இவர் ரொம்ப அழகுக்கு அழகாகவும் இருப்பார், உடனே அவலட்சணத்துக்கு அவலட்சணமாக விகாரத்துக்கு விகாரமாகவும் இருப்பார். ஏன்னா உலகத்தில் எல்லாருக்கும் நன்னா இருக்குன்னா பிடிக்கும், அழகு இல்லைன்னா பிடிக்காது. விகாரமாக இருந்தால் யாருக்கானும் பிடிக்குமா? பிடிக்காது. ஆனால் இது நமக்கு எப்படி உணர்த்துன்னு உடனே அழகுன்னா உயர்ந்தது, அதுதான் பிடிச்சிருக்கு, இனிமேல் அழகு இல்லை அப்படின்னா அது நமக்கு வெறுக்கத்தக்கது அப்படின்னு நாம் ஒதுக்கக்கூடாது. இந்த விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. அதனால் அழகாக இருக்கிறதும் இதுதான், அழகு இல்லாத இருக்கிறதும் இதுதான் அப்படின்னு. அதுக்கு இன்னொரு விளக்கம், அவதூத வடிவரில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு. அவதூதர்கள் அப்படின்னா உடம்புல ஆடையே இல்லாத இருக்கிறது. ஜெயின மதத்தெல்லாம் அப்படி தானே இருந்திருக்கு, அவதூதர்களாக இருந்திருக்கா அப்படின்னா உடனே நமக்கு யாரான்னு அழகாக ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு பண்ணுவானா வந்தால் பிடிக்கும் அவளை. ஒன்றுமே இல்லாத இப்படிலாம் வந்தால் நிர்வாணமாக இருந்தாக்க பிடிக்குமோ? வெறுக்கிறாப்புல தானே இருக்கும், ஒரு அருவருப்பாக தானே இருக்கும்.
அதுக்காக இப்படி சொல்லித்து விரூபேபியோ விஸ்வரூபேபியஷ்டவோ நமஹ அப்படின்னு அதே ருத்ரம் சொல்றது. இவர் இப்படி ஒரு விரூபமாகவும் இருப்பர், ஆனால் விஸ்வரூபமாகவும் இருப்பர், அண்டச்சராச்சரத்திலையும் வியாபிச்சும் இருப்பர். அப்படி இருக்கக்கூடிய சர்வசக்திமான் தான் பார்க்கறதுக்கு ஒரு வெறுப்பு ஏற்படுறாப்புல விரூபமாகவும் இருப்பர் அப்படின்லாம் சொல்கிறது. இது ஏதோ மனுஷர்களுக்கு இவரை சிவபெருமான் அப்படின்னாக்க நமக்கு ஒரு ஒரு அபிப்பிராய பேதம் வராப்பெல்லாம் இருக்கலாம். நமக்கு புராணங்கள்லேயே பார்த்தாக்க பார்க்கடலை கடையர்த்தே மகாலட்சுமி வந்தா அப்படின்னா மகாலட்சுமி சுயம்பரத்தில் எல்லா தேவர்களும் வந்தா சிவபெருமானை பார்த்து அவருக்கு மாலை போடல திருமாலுக்கு தான் போட்டார் அப்படின்லாம் நமக்கு கதை வருது. அதில் விஷ்ணு புராணத்தில் சொல்லும் இவருக்கு பேர் தான் சிவன்னு மங்களம்னு இருக்கே வழிய பார்க்கறதுக்கு அப்படி ஒன்றுமே இல்லை, ஒரே அமங்கலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதா நமக்கு புராணம்லாம் சொல்கிறது. இப்படி சொல்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும். ஸ்காந்த மகாபுராணத்தில் சம்பவ காண்டம் அப்படிங்கிறதுல எப்படி இருந்தார், அது இது ஒரு லீலையே தான் சொல்லியிருக்கு. சூரபத்மன், சிம்மமுகன், தாரகன் அப்படின்னு அசுரர்கள், இவர்களுக்கு சிவன் வரம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார். தேவர்கள்லாம் எல்லாரும் போய் இந்த அசுரோட தொல்லை தாங்காத மேருமலை குகை வாசம் பண்ணியிருந்தா, குகையில் வாசம் பண்ணிட்டு இருக்கிறதே இவர்களோட அட்டகாசம் தாங்காத திருமால் என்ன பிரம்மா எல்லாருமே சேர்ந்துன்னு ஒரு மீட்டிங் போடுறா. நமக்கு இந்த அசுரர்கள்ட்ட இருந்தெல்லாம் ஏதானும் தொல்லை வந்ததுன்னாக்க சிவபெருமான் வரத்தை கொடுத்துட்றார். அவர்களோட அட்டகாசம் வரல, தாங்க முடியல, நமக்கு தொல்லை வந்ததுன்னா இந்த மேரு குகையில் போய் ஒளிஞ்சுக்கிறாப்புல இருக்குது. அதனால சிவபெருமான் கொடுத்த வரப்படி பார்த்தா இவரோட சக்தியான இவருக்கு பிறக்கிற பிள்ளையால தான் இந்த மூணு பேரையும் தாரகன், சிம்மமுகன், சூரபத்மன்லாம் வதம் பண்ண முடியும். அதனால் அவரை போய் சீக்கிரம் ஒரு பிள்ளையை பெற்றுங்கோன்னானும் கெஞ்சலாம் அப்படின்னு, ஒரு குழந்தையானும் கொடுங்க முதல்ல, அப்படி அவன் மூலியமாக, ஏன்னா உன்னோட சக்தியினால தான் எனக்கு வதம் ஏற்பண்ணா வரம் வாங்கியிருக்கா. இப்போ வரம் கொடுத்தவரே வதம் பண்ண முடியாது, அதனால இவரோட சக்தியிலேருந்து உதிச்ச இன்னொன்றுனால தான் பண்ண முடியும். ஆத்மாவை புத்திரநாமாசின்னு வேதம் சொல்கிறதே, அப்பா வேற இல்லை புள்ள வேற இல்லைன்னு சொல்கிறதே. அதனால எல்லாரும் வந்து வேண்டிக்கிறா. பார்த்தா சிவன் சரி காலம் வந்துடும், வந்தோன்னே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு போயிட்டார். இப்போ என்ன ஆயிடுத்துனார், இவர் தட்சிணாமூர்த்தியா சனகாதி மகரிஷிகளுக்கு வேதத்தை என்னன்னு மௌனம் வியாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம் அப்படின்னு மௌனத்தினாலேயே பெரிய வேதாந்த தத்துவத்தை சொல்லிண்டு ஆலடியில் அப்படியே கடுமையான தபஸில் மூழ்கிட்டார். இவர் இப்படி தபஸில் மூழ்கிட்டாரா, அங்கே என்ன ஆச்சு, பார்வதி தேவியானவள் தக்ஷனுக்கு பொண்ணாக பிறந்தா இல்லையா, அந்த தக்ஷயாகத்தில் தான் இத்தனை அமக்களெல்லாம் நடந்து தன்னோட அந்த சரீரத்தில் விட்டுணும் அப்படின்ட்டு தக்ஷயஜத்தில் அந்த யாக குண்டத்தில் தாட்சாயணி போயிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா பர்வதராஜனுக்கு ஹிமவானுக்கு பொண்ணாக பார்வதியாக பிறந்தா. பார்வதியாக பிறந்தவளுக்கு சின்ன வயசுலேருந்தே என்ன ஆசை அப்படின்னா சிவபெருமானை தான் கணவனாக அடையணும் அப்படின்ட்டு ஏங்கி ஏங்கி பார்த்தா சிவபெருமான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா தெரியல. அதனால் இமாலயத்தில் ஒரு வனத்துக்குள்ளே கடுமையான தவத்தில் இறங்கிட்டா பார்வதி தேவி. அப்போது ஜெயா விஜயான்னு அவளோட தோழிகள் இவாளை காவலுக்கு வச்சுட்டு இவ கடுமையான தபஸில் இருக்கா. அப்படி இருக்கிறதே தேவர்கள்லாம் பார்த்தா இவா ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தாதான் இந்த சூரபத்மன் இவர்களுக்கெல்லாம் முடிவு ஏற்படும். ஆனால் இப்போ என்னன்னர், கணவன் ஒரு இடத்துல கண்ணை மூடின்னு தபமா தவத்தில் உட்காந்துன்னு இருக்கார். அங்கே பார்த்தா மனைவி என்னடான்னா அவ ஒரு பக்கத்தில் தவடியுமா இருக்கா, கோலத்தில் இருக்கா. இப்படி ரெண்டு பேரும் தவ தவத்தில் இருந்ததுனால உலகத்தில் என்ன ஆச்சு, ஸ்காந்த புராணம் சொல்றது அத்தனை ஜீவராசிகளுக்கு காமமே இல்லாத போயிடுதான். அத்தனை ஜீவராசிகளுக்கும் காமமே இல்லாத போயிடுது. ஏன்னா அண்டச்சராட்சின்னு இவர்கள் தானே வியாபிச்சிருக்கா. அதனால உலகத்தில் ஒன்றும் எந்த ஒரு ஜீவராசிகளும் தோன்றலை, ஒன்றுமே இல்லை, இயக்கமே இல்லாத இருந்தது. அதனால் எல்லாரும் என்ன பண்ணா தேவர்கள்லாம் இது இப்படியே விட்டாக்க சரியாக வராதுன்ட்டும் உடனே மன்மதனை ஏவினா, நீ போய் சிவபெருமான அவருக்கு அந்த தவக்கோலத்திலேருந்து கலைக்கணும், அவருக்கு இல்லறத்தில் ஈடுபாடு வரணும், அதுக்கு நீ போனால் மன்மதன் சொன்ன அவர்கிட்ட போய் என்னால் விளையாட முடியாது, நான் போக மாட்டேன் அப்படின்னா தேவர்களோட நன்மைக்காக நீ பண்ணிதான் ஆகணும்னு எல்லாரும் கம்பல் பண்ணா. உடனே ரதி தேவி ஆனை மட்டும் சொல்கிறா, வேண்டாம் அவள்லாம் தூண்டி விடுறான்னு நீங்கள் போயிடாதீங்கோ, அங்கே போனால் அவர்கிட்டேருந்து தப்பிக்க முடியாது, அவரோட கோபத்துக்கு ஆளானா தப்பிக்க முடியாது, அதனால இப்போ வேண்டாம் அப்படின்னு ரதி தேவியும் எச்சரிக்கையெல்லாம் கொடுத்தா. ஆனால் வேறு வழி இல்லை, மன்மதன் வந்தால் வந்தவன் என்ன ஆனாங்கிறது தான் நமக்கு தெரியும். சாமலா போயாச்சு. ரதி தேவி புலம்புறா, நான் சொன்னேன் என் சொன்னத்தை மனைவி சொன்னத்தை கேட்காத ஒரு கணவன் இருந்தால் என்ன ஆகுங்கிறதுக்கு இப்படி தான் கதி, நல்லது தானே சொன்னேன், தேவர்கள் பேச்சை கேட்டுன்னு வந்தேன்னு அழுதா. இப்போ ரதியோட புலம்பலை கேட்டு சிவபெருமான வேண்டா, அவர் தான் அப்படி அசட்டுத்தனம் பண்ணான்னா நீங்களானு கருணையோட காப்பாற்ற வேண்டாமான்னு. உடனே சிவன் பெருமான் ரதிக்கு வரம் கொடுத்தார், கவலைப்படாத உன் கணவனை எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா, இங்கே பார்வதி தேவி தவம் பண்ணின்னு இருக்கார் இல்லையா, இந்த இமயமலைக்கு வந்தார். எப்படி வந்தார்? இனிமே பார்க்க சகிக்காத ஒரு கழவ வடிவத்தில் வந்தார்.
கழ வடிவத்தில் வந்து இந்த பார்வதி தேவியோட ஆசிரமத்து வாசலில் நின்றுட்டு இங்கே யார் இருக்கிறது, என்ன நடக்கிறது கேட்டு உடனே பார்த்தா பார்வதி தேவி, யாரோ ஒரு வயசான வந்திருக்கிற, அவரை உள்ளே கூப்பிட்டு அவருக்கு எல்லாம் உபச்சாரம்லாம் பண்ணி உட்காத்தி வச்சு என்ன வேணும்னு கேளு, அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கிப்போம் அப்படின்னு. அப்போவான் நமக்கு சிவபெருமான் வந்து காட்சி கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு. உடனே ஜெய விஜயாசுரா, என்னோட எங்களோட தேவி ஹிமவானோட பொண்ணு சிவபெருமானே கணவனாக அடையணும்னு கடுமையான தவம் புரியிறான்னு. இதை கேட்டோன்னே சிவபெருமானா இவர் தானே வந்திருக்க கழவரா, உடனே என்ன பண்ணார், பார்வதியை கூப்பிட்டார். உன்னோட அழகுக்கு அவன் ஏதானே மேட்ச் ஆவனா, இப்படி அவனை குறிச்சுன்னு போய் தபஸ் பண்ணுறிய கணவனை அடையணும்னு, அவன்கிட்ட ஏதான ஒரு நல்ல வஸ்திரம் இருக்கா, நீ அவரோட இருக்கணும். அந்த க ஸ்காந்தத்தில் வர்ணிச்சிருக்கிறத பார்த்தா சிவபெருமான் எப்படிலாம் சிவனை குறை சொல்லி பேசுகிறார் அப்படின்னு பார்த்தா, அதாவது பார்வதி தேவிக்கு வெறுப்பு வரணுங்கிறதுனால சொல்கிறார். அவனுக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு துணி கிடையாது, உனக்கு நல்ல புடவை வாங்கி தர மாட்டான், அதே புலித்தோல் அதே யானை தோலையும் உனக்கும் கொடுக்கலாம், எல்லா பெண்களும் அழகாக தங்கத்தில் திருமாங்கல்யம் தான் கழுத்தில் போட்டுப்பா, ஆனால் நீ சிவனை கல்யாணம் பண்ணிட்டா நின்ன கருணாகத்தை தான் கழுத்தில் கட்டுவன், எங்கேயானு வெளியில் போனால் இருக்கிறதுலே கிழமாக இருக்கக்கூடிய எருதை தான் உன்னை ஏற்றின்னு போவன், உனக்கு ஏதானு சாப்பிட கொடுக்கணுன்னா அவன் அவலகாலம் சாப்பிட்டான்னு உனக்கும் கொடுக்கலாம், அப்படி இப்படின்லாம் சிவன் போட்டு பிச்சு உதர்றார் பார்வதி தேவிட்ட. தேவிக்கு கோபம் வந்துடுது, இவர் கழவராக இருக்காரேன்னு பார்க்குறேன், இல்லையா என்னோட சிவபெருமானோட பெருமை தெரியாத இவர் இருக்கார், இவர் கௌதமனோட சாபத்துக்கு ஆளானவராக இருப்பார்னு நினைக்கிறேன், இல்லை ததீசி முனியோட சாபத்துக்கு ஆளானவர், அதனால தான் இவர் இப்படி சிவத்வேஷம் பண்ணிட்டு இங்கே வந்து பேசுகிறார், முதல்ல இவரை வெளியில் போய் சொல்லு அப்படின்னா. உடனே அதை மட்டும் இல்லை, சிவபெருமானை இப்படி சொல்லிட்டு உடனே சொல்கிறார், சரி நீ இவ்வளவு சொல்கிறேனே அது உன்னால் நீ மனசால கூட அவனை நினைக்காத, ஒன்று பண்ணு, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன்னு உனக்கு ஏற்ற மேட்சான வரன் நான் தான், என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு. இப்போ தேவிக்கு இன்னும் கோபம் வந்துடுத்து, வெறுப்பு வந்துடுத்து, என்ன இந்த வந்த ஆள் வந்ததுலேருந்து இந்த ஆள் இவ்வளோ வேடாகுடமாக இருக்கார் அப்படின்னு. எனக்கு பிடிச்ச என்னோட சிவபெருமான குறை சொல்கிறதோட இல்லை, அவரோட குணம் என்ன, அவரோட வடிவம் என்ன, இவர் என்ன, இந்த கிழவனுக்கு ஆசையப்பார் அப்படின்னு கோச்சுண்டு இப்போ இவர் வெளியில் போகிறாரா இல்லையா, வெளியில் துரத்த போறியா இல்லையா அப்படின்னு தேவிக்கு கோபம் வருது. அப்படி வெறுப்பேற்றிட்டு கடைசியில் என்ன பண்ண, தன்னோட நிஜ உருவத்தை காமிச்சார். காமிச்சு பார்வதியை கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் குமரன் பிறந்ததான் நமக்கு கு ஸ்காந்த புராணம் சொல்கிறது. எதுக்கு சொல்வேன்னா, பார்வதி தேவி மகாலட்சுமி எல்லாம் கூட வெறுக்கிறாப்புலையும் ஒரு உருவத்தில் இருப்பார் அப்படின்னும் தெரியுது. அதனால விரூபாய மகான்னு சொல்லியிருக்கு. ஆனால் இவரோட பெருமையே இவர்கிட்ட எல்லாருக்கும் அன்பு வராப்புல பண்ணுறது தான் இவரோட சிறப்பு. அப்படி இருக்கக்கூடிய இவரோட பெருமை இன்னும் என்னங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.